ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் பாலா ப்ரோ பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம அழகான ஆதாம் ஏவாள் அவங்களுடைய கதையை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கதை கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் குடு குடு குடுன்னு ஓடி போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கிட்டையும் இந்த வீடியோ பகிர்ந்து அவங்கள்ட்டையும் காட்டுறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, இப்போ வாங்க இந்த அழகான ஆதாம் ஏவாள் கதைக்குள்ள போய் பார்க்கலாம். ஆரம்பத்துல நம்ம ஏசப்பா அழகான வானம், அழகான பூமி, இது ரெண்டுத்தையும் படைச்சாங்க. இது படைச்சதுக்கு அப்புறம் அழகான விலங்குகள் எல்லாத்தையும் படைச்சாங்க. அப்புறம் மீன்கள், அப்புறம் பறவைகள், இது எல்லாத்தையுமே ஏசப்பா அழகா படைச்சாங்க.
இது எல்லாம் படைச்சதுக்கு அப்புறம் ஒரு மண்ணுல ஒரு பொம்மை ஒண்ணு செஞ்சாங்க. அந்த பொம்மைக்கு கண்ணு, வாய், மூக்கு, அப்புறம் கை, காலு எல்லாத்தையும் வச்சதுக்கு அப்புறம் நம்ம ஏசப்போட காத்த அப்படியே அது மேல வீசினாங்க.
ஆதாம படைச்சதுக்கு அப்புறம் ஏசப்பா ஆதாம் கிட்ட போய், ஆதாமே, இந்த விலங்குகள் எல்லாத்துக்குமே நீதான் பேரு வைக்கணும்.
இப்படி ஏசப்பா ஆதாம் கிட்ட போய் சொன்னதுக்கு அப்புறம் ஆதாம் வந்து எல்லாத்துக்குமே பேர் வைக்க ஆரம்பிச்சாரு. ஆதாமு பேர் வச்சதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. ஏன்னா அங்க இருக்கிற எல்லா விலங்குகளுக்குமே ஜோடி ஜோடியா இருந்துச்சு. ஆதாமுக்கு மட்டும் எதுவுமே ஜோடி இல்லைல்ல, அதனால ரொம்ப ரொம்ப சோர்வா இருந்தாரு. இத எல்லாத்தையும் ஏசப்பா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, ஆதாமுக்கு நல்லா நித்திரை வரும்படி ஆதாமுமே நல்லா தூங்குனாங்க. அப்ப ஏசப்பா ஆதாமுடைய எலும்பு ஒண்ணு எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்குனாரு. அந்த பெண்ணுக்குமே ஆதாம் தான் பேர் வச்சாங்க. அவங்களுடைய பேர் தான் ஏவாள். அப்போ ஆதாமும் ஏவாளும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருந்தாங்க. ஒரு நாள் ஏசப்பா வந்து ஆதாம் கிட்டையும் ஏவாளுக்கிட்டையும் ஒரு விஷயம் சொன்னாங்க. அது என்னன்னா, நீங்க இந்த விலங்குகளும் இந்த தோட்டத்தையும் நீங்க நல்லா பாத்துக்கணும். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், இங்க இருக்கக்கூடிய எல்லா பழங்களையும் நீங்க சாப்பிடலாம், ஒரே ஒரு பழத்தை தவிர. அந்த மரம் எங்க இருக்குன்னா,
நடு தோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்துல காய்ச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பழம். அதனால அந்த பழத்தை தாண்டி நீங்க எந்த பழம் வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு ஏசப்பா சொல்லிக்கிட்டு அங்க இருந்து மறைஞ்சு போயிட்டாங்க.
ஏப்பா ஏவாளே, அந்த ஏசப்பா உங்களை இந்த பழத்தை புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரா
அப்படின்னு அந்த சர்ப்பம் கேட்டுச்சு. அதுக்கு அந்த ஏவாள் என்ன சொன்னாங்கன்னா,
நாங்க எல்லா பழங்களையும் சாப்பிடலாம், ஆனா தோட்டத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பழத்தை மட்டும் சாப்பிடவே கூடாது. அதை தொட்டோன்னா கூட நாங்க செத்துருவோம்னு ஏசப்பா சொன்னாங்க
அப்படின்னு ஏவாள் சொன்னாங்க. அதுக்கு அந்த பாம்பு என்ன சொல்லுச்சுன்னா,
ஏப்பா ஏவாளே, இந்த பழத்தை ஒரு முறை நீ தொட்டு பாரு, கண்டிப்பா நீ சாகவே மாட்டப்பா.
அப்படியா சொல்ற? இரு நான் தொட்டு பாக்குறேன்.
பாத்தியா, நீ தொட்டான்னு கூட நீ சாகவே இல்லை. ஸோ இதனால இந்த பழத்தை நீ தாராளமா சாப்பிடலாம். அப்படி நீ சாப்பிடும்போது உனக்கு நல்லது கெட்டது எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு அந்த ஏசப்பா மாதிரி இருப்ப
அப்படின்னு அந்த சர்ப்பம் நல்லா வஞ்சித்தது ஏவாள. அதுக்கு ஏவாளுமே உடனே அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு ஆதாமையும் கூப்பிட்டு,
இந்த பழத்தை நீ சாப்பிடு, நான் சாப்பிட்டேன், பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஒண்ணுமே ஆகலடா
அப்படின்னு அந்த ஏவாள் சொன்னாங்க. அதுக்கு நம்ம ஆதாமும்,
என்னது இந்த பழமா? இந்த பழம் தான் கடவுள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு
அப்படின்னு சொல்லிட்டு சரி மனைவி கொடுக்குறாங்களேன்னு சொல்லி வாங்கி அவருமே சாப்பிட்டாரு. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆதாமுக்கு ஏவாளுக்கும் உண்மை தெரிய ஆரம்பிச்சது. அவங்க கண்கள் திறந்தது. தீமையின் கண்கள் அவர்களை மூடிக்கொண்டது. இதனால அந்த பாம்புமே அப்படின்னு சிரிச்சுச்சு. இத ஆதாமும் ஏவாளும் பார்த்து ரொம்ப ரொம்ப பயந்து அவங்க ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கோன்றத உணர்ந்து ரெண்டு பேருமே வேகமா ஒரு செடிக்கு பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பாவுமே அந்த இடத்துக்கு வந்தாங்க. அங்க வந்து, ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்டாங்க. அதுக்கு ஆதாம், ஏசப்பா நாங்க செடிக்கு பக்கத்துல ஒளிஞ்சிருக்கோம் அப்படின்னு ஆதாம் சொன்னார். அதுக்கு ஏசப்பா, எதுக்காக ஒளிஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஆதாம், நாங்க நிர்வாணமா இருக்கோம், எங்களுக்கு பார்க்கவே வந்து வெக்கமா இருக்கு, கூச்சமா இருக்கு, அதனால நாங்க ஒளிஞ்சிருக்கோம் ஏசப்பா அப்படின்னு ஆதாம் சொன்னாங்க. அதுக்கு ஏசப்பா, நீங்க நிர்வாணமா இருக்கீங்கன்னு சொல்லி யாரு உங்கள்கிட்ட சொன்னது? அப்போ அந்த பழத்தை நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்டாங்க. அதுக்கு ஆதாம், ஏசப்பா நான் கிடையாது, இந்த ஸ்திரீயானவள் தான் அந்த பழத்தை எனக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லி ஆதாம் சொன்னாரு. அதுக்கு ஏசப்பா, ஏவாளை பார்த்து, நீ எதுக்காக அந்த பழத்தை சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்டாங்க. அதுக்கு ஏவாள் சொல்றாங்க,
இல்லை ஏசப்பா, எனக்கு அந்த சர்ப்பம் தான் ஏசப்பா அந்த பழத்தை சாப்பிட வச்சான்
அப்படின்னு சொல்லி ஏவாள் சொல்லிடுறாங்க. அப்போ உடனே ஏசப்பா அந்த சர்ப்பத்தை பார்த்து, நீ இனிமேல் சபிக்கப்பட்டவன், இனிமேல் நீ ஊந்தி தான் போகணும், மண்ணை தான் திங்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சாப விட்டுட்டாங்க. உடனே ஆதாமை பார்த்து ஏசப்பா சொன்னாங்க, நீ இனிமேல் வேர்வை சிந்தி தான் இந்த உன்னுடைய ஒய்ஃபை காப்பாத்த போற அப்படின்னு சொல்லி ஆதாம் கிட்டயும் சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏவாளை பார்த்து, நீ இனிமேல் குழந்தைகளை வேதனையோட பெக்க போற அப்படியே ஏசப்பா ஆதாம் கிட்டையும் ஏவாள் கிட்டையும் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஒரு அழகான ஒரு உடையும் கொடுத்து அவங்கள ஏதேன் தோட்டத்திலேருந்து அனுப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிருங்க. அடுத்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதையில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வெயிட் பண்ணுங்க. நான் உங்கள் பாலா ஸ்டீஃபன், இது உங்கள் mister Bala Tamil channel. Tata, bye bye, see you.